வணக்கம் நண்பர்களே. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் ஓர் அங்கமாக விளங்குகிற கொடைக்கானல் மலைப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உலக பிரசித்தி பெற்ற கோடைக்கால சுற்றுலாத்தலமான கொடைக்கானலுக்கு எந்த வழியிலெல்லாம் போக முடியும்னு பார்த்துருவோம். மேற்கு மாவட்டம் வடக்கு மாவட்டத்திலிருந்து வர்றவங்க பழனி வழியாக போகலாம். மத்திய மாவட்டம் தென் மாவட்டத்திலிருந்து வர்றவங்க வத்தலகுண்டு வழியாக போகலாம். இந்த ரெண்டு சாலைகள் தான் கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு பிரதான சாலை. இது இல்லாமல் இன்னும் 4 வழிகள் இருக்குது கொடைக்கானல் போகிறதுக்கு. ஒன்று, தேனி மாவட்டம் பெரியகுளம் கும்பக்கரை அருவி வழியாக அடுக்கம் போய் கொடைக்கானலுக்கு போகலாம். 2, சித்தூர் வழியாக, அதாவது ஐயம்பாளையம் வழியாக தாண்டிக்குடி போய் கொடைக்கானல் போகலாம். அப்புறம் 3, செம்பட்டி பக்கத்தில் இருக்கிற தருமத்துப்பட்டி வழியாக பன்றிமலை தாண்டிக்குடி போய் கொடைக்கானல் போகலாம். 4, ஒட்டஞ்சத்திரம் வழியாக பாச்சலூர் தாண்டிக்குடி வழியாகவும் போகலாம். இவ்வளோ தாங்க கொடைக்கானலுக்கு போகிற முக்கியமான வழிகள். இப்போ நான் சொன்ன முதல்ல 2 வழிகள் தான் பிரதான வழி, அதுதான் பாதுகாப்பானது. வத்தலகுண்டு வழியாகவும் பழனி வழியாகவும் போகிறது தான் ரொம்ப நல்லது. மற்ற 4 வழிகள் ரொம்ப குறுகலான பாதை, பாறைகள் கொஞ்சம் நெருக்கமாக, வளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். புதுசாக டிரைவ் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த வழிகளை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. இல்லை கொடைக்கானல் மலையை அங்கல அங்கலமாக ரசிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லா பாதையிலையும் போகலாம். ஆனால் லோக்கல் ஏரியா தெரிஞ்சவங்களோட போகிறது தான் அதுவும் பாதுகாப்பானது. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஐயம்பாளையம் சித்தூர் வழியாக கொடைக்கானல் போகிற வழி. இது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது, அதனால் நான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும்.